Please subscribe Sadhguru Sai Creations.
malachikkal constipation தான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு டைஜஷன் ஆகி அது வெளியேறலைன்னா உடலில் நிறைய நோய்கள் ஏற்படுது. மைதா பேஸ்டு டயட், மைதா அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம உணவுகளை நிறைய சாப்பிடும்போது தான் என்ன ஆகுதுன்னா, தண்ணீர் குடிக்காமல் இருக்கும்போது இந்த ட்ரையான ஸ்டூல்ஸ் எல்லாமே லார்ஜ் இன்டெஸ்டைனில் நமக்கு லாஸ்ட் பார்ட்டில் வந்து அப்படியே தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா, சில குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே பார்த்தோம்னா மோஷன் சரியாக போகல அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்ததுன்னா நம்ம ஆசனவாய் பகுதியில் ஒரு வெடிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆகணும், உடனடியான தீர்வுகள் கிடைக்கணும்னா sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். malachikkal constipation தான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு டைஜஷன் ஆகி அது வெளியேறலைன்னா உடலில் நிறைய நோய்கள் ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னா மூன்று நாட்கள் வரைக்குமே மலம் போகாமல் இருக்கிறது ஓகே தான். அதுக்கப்புறம் இருந்தால் தான் நம்ம வந்து சீரியஸ் கண்டிஷனாக அதற்கான சிகிச்சை முறைகள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் கழிப்பது ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த பிரிஸ்டோல் ஸ்டூல் சார்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது செல்ஃபாக நீங்களே அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த சார்ட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு செவன் டைப் சொல்லியிருப்பாங்க ஸ்டூல்ஸோட டைப், நம்ம எப்படி நம்ம ஸ்டூல்ஸ் வெளியேற்றுறோம், எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ரொம்ப வறட்சி தன்மையாக உருண்டை உருண்டையாக போச்சுன்னா வெரி ஹை கான்ஸ்டிபேஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் கொஞ்சம் மைல்டாக இல்லை நீளமாக ஸ்னேக் மாதிரியோ சின்ன சின்ன வெடிப்புகளோடு இருந்து போச்சுன்னா ஓகே, இது நார்மலான ஸ்டூல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவே லிக்விடாவோ இல்லை செமி சாலிடாக போச்சுன்னா டயரியாவோட ஸ்டேஜ். இது வந்து ரொம்ப லிக்விடாக போச்சுன்னா சிவியராக நமக்கு வந்து டயரியா இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷனில் பிரித்து இருக்கும்போது நம்ம சாப்பிட்ட உணவு முழுவதுமாக டைஜஷன் ஆகி இருக்கா, இல்லை தினமும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம மலம் கழிக்கிறோமான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சாப்பிட்ட உணவு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை கழிக்கணும். இல்லைன்னா நம்ம அதிகமான உணவில் நார்ச்சத்து நிறைய எடுத்துக்கணும். அந்த நார்ச்சத்து எடுக்கும் பொழுது தான் ஈஸியாக நம்ம சாப்பிட்ட ஃபுட், அதாவது மாவுச்சத்து நிறைய இருக்கிற பொருள் எடுக்கிறோம், இல்லை ப்ரோட்டீன், கால்சியம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் சேர்த்து எடுக்கிறோம். இதோட ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுக்கிறோம்.
இது எல்லாமே என்ன ஆகும்னா நம்மளுடைய பவல் மூமெண்ட்ஸ்னால ஸோ சரியாக டைஜஷன் அண்ட் அப்சார்ப்ஷன் நடக்காமல் பவல் மூமெண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்ட்ரக் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் ரெக்டம் கிட்ட வந்து வரும்போது தான் ஒரு ட்ரைனஸ் ஏற்படும். இது கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா சரியாக தண்ணீரும் குடிக்காமல் இருக்கிறோம். ஸோ தண்ணீர் குடிக்காமல் இருக்கும்போது இந்த ட்ரையான ஸ்டூல்ஸ் எல்லாமே லார்ஜ் இன்டெஸ்டைனில் நமக்கு லாஸ்ட் பார்ட்டில் வந்து அப்படியே தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப ட்ரை ஆகி நம்மளால் மோஷனே போக முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருது. அப்போது இந்த மோஷனுக்கு ஒரு பல்கினஸ் அண்ட் ஸ்மூத்தாக அது வந்து வெளியேறணும்னா அப்போது ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ் தான் நம்ம நிறைய சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ அப்போ அந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸை தொடர்ந்து இந்த உணவோடு சேர்த்து நம்ம சாப்பிட சாப்பிட இந்த மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பொதுவாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது. நம்ம என் நான் டயபெட்டிக் பேஷண்ட், இப்போ எதனா எனக்கு வந்து இப்போ ஃபைபர்னால் நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட சொல்கிறீங்க, நான் எந்த ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம்? முக்கியமாக மலச்சிக்கல் இருந்தால் வாழைப்பழம் தானே சாப்பிட சொல்வீங்க, என்னால் இந்த பனானாலாம் சாப்பிட முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. சர்க்கரை நோயாளிகள் நிச்சயமாக வாழைப்பழம் எடுக்கலாம். அது வந்து சின்ன சைஸாக இருக்கக்கூடிய வாழைப்பழமாக இருக்கணும். அதாவது நம்ம ஏலக்கி பழமோ இல்லை கற்பூரவள்ளியோ பேயன் வாழை இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற வாழைப்பழத்தை எடுக்கலாம். செவ்வாழை, நேந்திரம், அப்புறம் நாடாப்பழம் இந்த மாதிரி பெருசாக இருக்கிற வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருக்கிற வாழைப்பழம் ஒன்று எடுக்கலாம். அதுவும் இரவு நேரத்தில் எடுக்க வேண்டாம். ஆறு மணிக்கு முன்னாடி, ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் நம்ம தொடர்ந்து சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்ததாக இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா யார் யாருக்கெல்லாம் வரும்? ரொம்ப ஸ்பைசி ஃபுட், ட்ரை ஃபுட்ஸ் சாப்பிட்றவங்க, அதாவது வறண்ட உணவுகள் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய ஜங்க் ஃபுட்ஸை தான் சொல்கிறோம். மைதா பேஸ்டு டயட், மைதா அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம உணவுகளை நிறைய சாப்பிடும்போது தான் என்ன ஆகுதுன்னா அடுத்தடுத்து நமக்கு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்பட்டே இருக்குது. தொடர்ந்து இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்ததுன்னா நம்ம ஆசனவாய் பகுதியில் ஒரு வெடிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேர்னிங், அதாவது இரிட்டேஷனோடு சேர்ந்து எரிச்சலோடு சேர்ந்து தான் மலம் கழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆனல் ஃபிஷர் அப்படின்றது இதனால் ஃபார்ம் ஆகும். மலம் வறண்டு வெளியேறும்போது தான் ஸோ இந்த ஆனஸ் ரீஜியனில் நமக்கு எல்லாமே நிறைய வெடிப்புகளை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இதுலேருந்து ப்ளீடிங் வரவும் ஆரம்பிக்குது, ரத்தப்போக்கு ஏற்படவும் ஆரம்பிக்குது. ஸோ இது இந்த விஷயம் குழந்தைகளுக்குமே நிறைய ஏற்படுது. இன்றைக்கி குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ஏற்பட காரணம் என்னென்னா அதிகமாக பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் அவுட் சைட் ஃபுட் நிறைய, இனிப்புகள் நிறைய கொடுக்கறது. குழந்தைகள் வந்து ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆகணும், உடனடியான தீர்வுகள் கிடைக்கணும்னா தண்ணீர் நிறைய குடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் எடுக்கிறோன்னா நம்ம ஜூஸ் போடாமல் ஒரு ஃப்ரூட் எடுக்கிறோம், இல்லை லைக் இந்த கொய்யாப்பழம் எடுக்கிறோம் அப்படின்னா அதை முழுவதுமாக கடித்து சாப்பிடணும். இல்லை நம்ம திராட்சை எடுக்கிறேன், அதில் வந்து நான் ஜூஸ் போட்டு நல்லா வடிகட்டி குடிக்கிறேன்னா அப்படி எடுக்காதுங்க. கொட்டை உள்ள கருப்பு திராட்சை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவாவது நம்ம தொடர்ந்து கடித்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய ஃபைபர்ஸ் எல்லாமே நமக்கு அதிகமான பலனை தருது அப்படின்னு சொல்லலாம். சில குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே பார்த்தோம்னா மோஷன் சரியாக போகல அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு கருப்பு உலர்ந்த திராட்சையை வெந்நீரில் நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் அதை மிக்சியில் நல்லா அரைச்சி திரும்பவும் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து காலையில் குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு மலம் கழிக்கிறத பார்க்கலாம். நம்ம உணவில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் சேர்த்து எடுக்கணும். இதில் சில நிறைய பேர் சொல்கிறீங்க, நைட்டில் நான் வந்து திரிஃபலா சூரணம் எடுக்கிறேன், கடுக்காய் சூரணம் எடுக்கிறேன், இதனால் malachikkal எனக்கு ஓரளவுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க தாராளமாக கடுக்காய் பொடியோ இல்லை திரிஃபலா பொடியோ சேர்த்து எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்தும் சாப்பிட்லாம். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வைக்கணும். அதில் மசிச்சு கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து ஒரு பவுல் நிறைய நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். வாரத்திற்கு ஒரு இரண்டு நாட்கள் இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலன் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். malachikkal இருக்கிறவங்க இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் செல்ஃபாக நான் வந்து எனிமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ எனிமா பண்ணலாம், அது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணால் சிறப்பானது. மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து எனிமா செல்ஃபாக நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய அதனாலேயும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிலாவரை சூர்ணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, பொன்னாவரை பொடியும் இருக்குது. இதை இரண்டுமே வெந்நீரில் கலந்து நைட்டில் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் நம்ம நேச்சுரலாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலை, மதியம், இரவு உணவுகளில் அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு malachikkal அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதில் முக்கியமாக தனியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கொத்தமல்லி விதைகள், இதை உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இது துவையலாகவோ இல்லை நம்ம கருப்பட்டி காஃபி குடிக்கிறோம் இல்லைங்களா, அதில் தனியாக சேர்த்து தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரியும் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா malachikkal அப்படின்ற பிரச்சனை பூர்ணமாக குணமாகும். எல்லா நோய்களுக்குமே கழிவுகளின் தேக்கம் தான் காரணம். அப்படி இருக்கும்போது நம்ம சரியாக மோஷன் போகாமல் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையோடு இருந்தோம்னா இன்னும் உடலில் நிறைய நோய்கள் உண்டாகும். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.